ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா உன் வீடு தேடி வந்துள்ளேன். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதல் பாதி கர்மவினை, மறுபாதி அவரவர் மனம்தான் காரணம். அவர்கள் முன் நிற்பது எதிர்நிலை சூழ்நிலைகள் அல்ல, அவரவர் மனதில்தான் இருக்கின்றது எதிர்மறையான எண்ணமும் எதிர்நிலையும். பகைவர் வெளியில் இருப்பவர் அல்ல, மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன்னுடைய ரூபத்திலேயே தான் இருக்கின்றது. உடல் நிலையற்றது. முந்தைய பிறவியில் வேறு உடல், இந்த பிறவியில் வேறு உடல். ஆனால் ஆன்மா என்பதுதான் நிலையுள்ளது. உன்னுள் குழம்புவதற்கு காரணம் மாயை என்ற எதிர்வினையும் ஆன்மா என்ற நேர்மறை சாயல்கள்தான். நல்லதை உன் மனதில் யோசனையாய் செலுத்தும் ஆன்மாவிடம் மாயை என்ற ரூபம் சண்டையிடுவதுதான் மனம் படும் வேதனை. அந்த வேதனை உன்னுள் எழும்பொழுது உன் நிம்மதி தூள் தூளாகின்றது. இவைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் முடிய போகின்றது தங்கமே. சூரியனின் வெளிச்சம் பட்டு அகண்டம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல என்னுடைய பேரொளி பட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகின்றாய். உன் மனம் நிம்மதி சந்தோஷம் என வாழப்போகின்றாய். வெற்றிகரமாக எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளிலும் வென்று வந்துவிட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன் மனம், எண்ணங்கள், செயல்கள், பாதைகள் நல்லதாக என் சாயலில் இருந்து அமையும் உனக்கு. இனி எந்தவித கஷ்டமும் உன்னிடம் நெருங்காது. அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன் தங்கமே. இனி உன்னுடைய அட்சய பாத்திரம் எப்பொழுதும் நிரம்பியே இருக்கும். இல்லை என்ற சொல்லை உன்னுடைய வாழ்க்கையில் இல்லதாக்கி, எல்லாம் உண்டு என்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான 16 செல்வங்களையும் தந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய உடல், மனம், பணம் ரீதியான உன்னுடைய அத்தனை கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்க போகின்றது. நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக உணரும் தருணம்தான் இது. வருத்தப்படாமல் இரு. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்த நடமாடு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கப் போகின்றது.
நீ சிந்தும் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான பதிலை நீ அனுபவிக்கப் போகின்றாய். இனி எந்தவித கஷ்டங்களும் நிரம்பாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இடம்பெறாமல் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.